ஈரானில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பதற்றம். இந்த பதற்றத்தால் உலக நாடுகள் ஃபுல்லாகவே ஈரான் நோக்கி தான் இருக்குது. பலி எண்ணிக்கை கணக்கில் எண்ண முடியாத அளவுக்கு பலி எண்ணிக்கைகள். அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட் முடக்கங்கள், அங்கே என்ன நடக்குது அப்படின்னு கூட வெளிநாடுகளுக்கு செய்தி கிடைக்கவே கிடையாது. ஈரானுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இவ்வளோ உயிரிழப்புகள் நடக்குது, அங்கே என்னதான் நடக்குது, டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the channel. நானும் Vishal Saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஈரான் ஈரான் வந்து ஒரு எண்ணெய் வளம் கொண்ட நாடு. கச்சா எண்ணெய் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய நாடு. உலக நாடுகளில் ஈரானோட எண்ணெய்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுடைய பிரச்சனை ஈரானுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளுக்கும் பாதிப்பு ஏற்படும். அது எதனால் அப்படிங்கிறத நான் கடைசியாக சொல்கிறேன். இன்க்ளூடிங் இந்தியாவுக்கும் அந்த பாதிப்பு இருக்குது. ஈரானில் என்ன பிரச்சனை, ஏன் மக்கள் எல்லாம் இவ்வளோ பேர் இப்போ பதட்டம் அடைகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாகவே இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் எண்ணெய் பிஸ்னஸில் அது ஒரு பகுதியை விற்கிறாங்க. அங்கே ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக நிறைய இஷ்யூ நடக்குது. லோக்கலில் விலைவாசி உயர்வுகளாக இருக்கட்டும், அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு, வேலையின்மை, டாலருக்கு நிகரான நாணயத்துடைய மதிப்பு உயர்வு, இது எல்லாமே தான் அங்கே மிகப்பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தியிருக்கு. சரி, இதனால என்ன இம்பேக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் விலைவாசி உயர்ந்து போய்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் வேலையின்மை அப்படிங்கிறது நிறைய இருந்துகிட்டே இருக்கும். நிறைய இளைஞர்கள் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை விலைவாசி உயர்வு. இதனுடைய ஒரு பகுதி தான் நம்ம வந்து பங்களாதேஷில் ஒரு ஆண்டு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கலவரம் நல்லாவே தெரியும் இல்லைங்களா? அதே மாதிரி ஸ்ரீலங்காவில் நடந்துச்சு, இப்போ ஈரானில் நடக்குது. ஸோ அடிப்படையாக அவங்களுடைய அந்த நீடு, பேசிக் நீடு அங்கே பாதிக்கப்படுது. இதனால் அங்கே கூடிய பொதுமக்கள், not only ஒரு சில ஒரு தனிப்பட்ட அமைப்புகளோ யாருமே அங்கே பிரச்சாரம் பண்ணல, அங்கே இருக்கிற பொதுமக்கள் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியே வருது. இது வந்து என்ன நடக்குது அங்கே வந்து அந்த ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த போராட்ட காலத்தில் என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் தன்னோட அந்த கடைகளை வந்து மூடி தங்களுடைய எதிர்ப்பை காமிக்கிறாங்க. இதன் மூலியமாக அங்கே அரசு தரப்புல இருந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த போராட்டங்களை முடக்கிறதுக்காக அரசு தரப்புல இருந்து நிறைய செயல்களை பண்ணுறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த உயிர் பலி எண்ணிக்கை அதிகமாகிறது அப்படிங்கிறாங்க. போராட்டங்கள் மற்றும் போலீஸ் இவங்களுடைய அந்த கிளாஷ். இப்போ போராட்டக்காரர்கள் அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வழிபடுத்துக்கிறதுக்கும் அவங்கள அடக்கிறதுக்கும் ஒடுக்கிறதுக்கும் அங்கே அந்த நாட்டு அரசாங்கத்துடைய போலீஸ்காரர்கள் வந்து அதை வந்து கட்டுப்படுத்துவாங்க. அப்படி கட்டுப்படுத்தும் பொழுதும் அப்படி கூட்டங்களை கலைக்கும் பொழுதும் தண்ணீர் பீய்ச்சி அடிக்கிறது, வெடி பொருட்கள், அதாவது இந்த புகை போன்ற வெடிப்பொருட்களை வந்து போடுறது, இதன் மூலியமாக கூட்டத்தை கலைக்க முடியும். அப்புறம் தடியடி நடத்துறது, இதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. பலி எண்ணிக்கை ஆறுநூறுக்கும் மேல் அப்படின்னு செய்தி சொல்லுது. ஆனால் இங்கே என்ன மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னா, இந்த பலி எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக அங்கிருந்து வரலை, ஒரு சில ஊடகங்கள் அங்கே சோர்ஸ் மூலயமா சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அஃபிஷியலாக வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணைய சேவை முடக்கம். இந்த இணைய சேவை முடக்கத்தால அங்க மிகப்பெரிய ஒரு என்ன நடக்குது அந்த நாட்டுல அப்படின்னு தெரியாம இருக்கு. ஏன் இணைய சேவையை முடக்கியிருக்காங்க, ஏன் அரசாங்கம் முடக்கியிருக்காங்கன்னா, இது உள்நாட்டு பிரச்சனை, இது வேற மற்ற நாடுகள் தலையிட தேவையில்லை. சரி, அங்க என்ன நடக்குதுன்னு தெரியணும் இல்லைங்களா? அதுக்காவது நீங்க வந்து இல்லை இல்லை இதன் மூலியமாக போராட்டக்காரர்கள் தன்னுடைய போராட்டங்களை ஈஸியாக வந்து அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணிடுறாங்க. இதன் மூலியமாக நிறைய அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் வெடிக்குது. இதனாலதான் இணைய சேவை நாங்கள் தடுத்து நிறுத்திருக்கோம் அப்படின்னு அரசாங்க தரப்புல சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க, போராட்டக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இங்க என்ன நடக்குது, இவங்களுடைய அடக்கு, இவங்களோட அரசு ஒடுக்குமுறையை இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கணும். முக்கியமா ஐநா போன்ற சபைகளுக்கு இது தெரியாம இருக்கணும். நாங்க பலவிதமான அடக்குமுறைகளை நாங்கள் வந்து அனுபவிக்கிறோம், இதனாலதான் இங்க உயிர் பலி எண்ணிக்கை அதிகமாக ஏற்படுது அப்படின்னு அந்த போராட்டக்காரர் தரப்பு சொல்றாங்க. ஓகே, பலி எண்ணிக்கை உயருது அப்படின்னா அதிகாரமா சொல்லிருக்காங்க கேட்டால், அதிகாரப்பூர்வமாக அவங்க எந்த அஃபிஷியல் டேட்டாவும் இது வரைக்கும் அவங்க ஐநா சபைக்கோ இல்லை நியூஸ்க்கோ சொல்லவே கிடையாது. ப்ராப்பரான அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் இந்த ஆறுநூறுங்கிற எண்ணிக்கை கூடலாம் குறையலாம். ஏன்னா இதுல வந்து நமக்கு எக்ஸாக்ட் நம்பர்ஸ் இன்னும் தெரியல. ஓகே, இதன் மூலியமாக என்ன பிரச்சனைனா, அரசாங்க தரப்புல இன்னும் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து வெளிநாட்டுக்காரர்களின் சதி, ஈரானை திட்டமிட்டே ஒரு பெரிய ஒரு சரிவுல ஏற்படுத்தணும், அரசாங்கத்தை கொலாப்ஸ் பண்ணணும் அப்படின்னு வெளிநாட்டுக்காரர்கள் சதி பண்றாங்க. இந்த சதியால தான் அந்த போராட்டமே நடக்குது. அதனால நான் இது வந்து மற்ற நாடுகள் யாரும் தலையிட தேவையில்லை, நாங்களே இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வோம். ஆனா ஐநா சபை என்ன சொல்றாங்கன்னா, கிடையாது கிடையாது, இது உள்நாட்டு பிரச்சனை மட்டும் கிடையாது, இந்த பிரச்சனை உலகம் ஃபுல்லாவே பேசுறாங்க. அப்படி உலகம் ஃபுல்லாவே பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா இது அனைத்து நாடுகளோட தலையீடு இருக்கும், நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு ஐநா சபையிலிருந்து சொல்றாங்க. இப்போ இந்த ஐநா சபை சொல்றதை இவங்க கேட்பாங்களா, இல்ல அந்த நாட்டு அரசாங்கம் சொல்றதை கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, அங்க மக்களோட நிலைமை என்னவாக இருக்குன்னா, மக்கள் எதுக்கு போராடுறாங்க, மக்கள் எப்படி போராட்டக்காரராக மாற்றப்படுகிறார்கள், அவங்களுடைய அத்தியாவசியம் பாதிக்கப்படும் பொழுது, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இதனுடைய இதுக்கு தட் இதுக்கு தட்டுப்பாடுகள் இல்லை பற்றாக்குறைகள் இல்லை இது கிடைக்காம இருக்கிறது, இதன் மூலியமாக தான் அங்கே ஒரு கிளர்ச்சி ஏற்படுது. அப்போ அதை வந்து அரசாங்கம் தனியாக கொடுக்கணுங்களா இல்லைங்களா? அதுதான் அரசாங்கத்தோட கடமையாக இருக்க முடியும். அப்படி இல்லையங்க பட்சத்தில் அப்போ அதை பாதுகாக்கிறது, தன் நாட்டு மக்களை பாதுகாக்கிறதுனா ஒரு அரசின் கடமையாக இருக்க முடியும். அந்த கடமையை செய்ய தவறுதால் தான் இவ்வளவு பெரிய போராட்டம் வெடிக்குது. ஏன்னா இந்த ஆறுநூறு அப்படிங்கிற நம்பர் சாதாரண நம்பர் கிடையாது. இது வந்து இப்போ வந்திருக்க அன்அஃபிஷியல் டேட்டா. இந்த போராட்டம் தொடர்ந்தால் இது மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கை அதிகமாக்க கூடும். அப்போ உள்நாட்டில் கட்டுக்கடங்க முடியாத அளவுக்கு போராட்டம் நடக்குது அப்படிங்கும் பொழுது அதை ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டியது அந்த கவர்மெண்டோடைய ஒரு கடமை. இப்போ ஓகே, இப்போ உலக நாடுகள் எப்படி பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து இன்டர்நெட் ஷட் டவுன் பண்ணிட்டாங்க, news ப்ராப்பராக வர்றது கிடையாது, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது எதுன்னு தெரியல, டெத் ரேஷியோ தெரியல, அந்த அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ அப்போ என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஷட் டவுன் ஆகிடும். அந்த அந்த ஈரான் அப்படிங்கிற ஒரு நாடு டோட்டல் ஷட் டவுன். அப்போ ஷட் டவுன் ஆகும் பொழுது இப்போ உலகத்தில் முக்கியமாக இந்தியா போன்ற நாடுகள் ஈரான்லேருந்து பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெயை கொள்முதல் பண்ணுறாங்க.
அப்போ கச்சா எண்ணெய் மூலியமாக உலகம் ஃபுல்லாகவே இந்த பிஸ்னஸ் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எண்ணெய் தட்டுப்பாடுகள் ஏற்படும். முக்கியமாக பெட்ரோல் டீசலுடைய தட்டுப்பாடுகள் ஏற்படும். இந்த தட்டுப்பாடுகள் ஏற்படும் பொழுதுதான் இது உலக அரசியலாக மாறுது அப்படிங்கிறாங்க. உலக அரசியலா ஈரானுக்கும் உலக அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஏன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட நாடுகள் மட்டும்தான், கல்ஃப் கண்ட்ரிஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ரஷ்யா, ஈரான், ஈராக் போன்ற நாடுகள் தான் இந்த எண்ணெய் கிணறுகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் கல்ஃப் நீங்கள் வந்து அது எல்லாமே எடுத்துக்கங்க நீங்கள். அப்படி இருக்கும் பொழுது அங்கே ஒரு போராட்டமோ அங்கே வந்து அந்த நாடே ஷட்டவுன் ஆகிற நிலைமைக்கு ஏற்பட்டுச்சுன்னா, அப்போ தட்டுப்பாடுகள் ஏற்படும் பொழுது இப்போ வேற சோர்ஸ் மூலயமா வருது இல்லைங்களா, அப்போ அதோட டிமாண்ட் அதிகமாகும். அப்போ டிமாண்ட் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது நீங்கள் பேசிக்காக கொள்முதல் ரேட்டை இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா அப்போ கன்சியூம் ரேட் இன்னும் அதை விட டபுள் மடங்கு அதிகமாகும். இதனால உலக நாடுகள் எல்லாமே இதில் பாதிக்க பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறாங்க. இதான் மிகப்பெரிய அரசியலும் அப்படிங்கிறாங்க. இப்போ பாதிப்பு ஏற்படும் பட்சத்தில் இங்கே இப்போ நமக்கு வந்து அந்த ஈரான் நாட்டு மக்கள் எதுக்கு போராடுறாங்க? சரியான வேலை கிடையாது, படித்த படிப்புக்கு வேலை கிடையாது, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு அதிகமாக இருக்கு, டாலருக்கு நிகரான மதிப்பும் அதிகரிச்சுக்கிட்டே வீழ்ச்சி அடிச்சுட்டே அடைஞ்சுக்கிட்டே போகுது. இதனால எங்களால் சராசரி வாழ்க்கையை வாழ முடியல அப்படிங்கிறது. ஒருவேளை இந்த பாதிப்பு நமக்கும் நாளைக்கு ஏற்படலாம் ஆமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். ஏன் அப்படின்னா இப்போ வந்து எல்லா பொருட்களும் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா டிரான்ஸ்போர்ட் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சுன்னா பெட்ரோல் டீசல் விலை ஏறும் பொழுது நமக்கும் அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால இந்தியாவும் இதில் பாதிக்கப்படும் அப்படின்னு உலக அரசியலை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இதை வந்து இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே வராங்க. ஈரானில் நடக்கக்கூடிய இந்த டொமஸ்டிக்காக நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது முடியுமானா முடியும். இதை வந்து ஐநா தலையிட்டோ இல்லை அந்த அரசாங்கங்கள் ஓகே இதை வந்து நாங்கள் சரி பண்ணுறோம், போராட்டக்காரர்களுக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், போராட்டக்காரர்களும் நம்ம அந்த அரசாங்கம் நம்ம நம் நம்புவாங்க அப்படின்னு இந்த ட்ரஸ்ட் எப்போ வருதோ அப்போ தான் இந்த போராட்டம் தடுத்து நிறுத்தப்படும். அப்படி இல்லைன்னா முடிவு கொண்டு வரப்படும். அப்படி இல்லைன்னா இரண்டு தரப்புமே தன்னை வந்து ஒரு நிரூபிக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்னா இது வந்து தீவிரமடையும் அப்படிங்கிறாங்க. ஈரான் நிலைமையை பார்க்கும் பொழுது ரொம்பவே நமக்கு பரிதாபமாக இருக்குது. கண்டிப்பாக இது தொடரக்கூடாது அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் நினைப்பாங்க. கண்டிப்பாக தொடரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக தொடரக்கூடாது. பட் உலக அரசியலில் என்ன வேணால் நடக்கலாம், என்ன மாற்றம் வேணால் நடக்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஈரான் அரசாங்கம் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, அங்கே அங்கே போராடக்கூடிய மக்களுடைய நிலைமை என்னவாக மாறப்போகுது, இந்த உயிர் பலி எண்ணிக்கையோட நிறுந்திட நிறுத்திடுமா இல்லை இது நம்ம அதிர்ச்சி ஊட்டுமா, எப்போ அங்கே இன்டர்நெட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க, அஃபிஷியல் news எப்போல்லாம் வரும் அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் அப்டேட் பண்ணலாம் பின்வரும் காலங்களில் ஒன்ஸ் நமக்கு news கிடைக்கும் பொழுது. அது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறவங்க மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் Vishal Saravanan. நன்றி, வணக்கம்.